Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட மற்றும் வீடியோ பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய நண்பர்களுக்கும் நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப், மெயில், இன்ன பிற வழிகள் மூலமாகவோ தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட நண்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருப்பது நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகத்தை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்தியாவில் தேர்தல் அறிவித்தாவிட்டது. பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய தேர்தலாக, நாட்டை வழிநடத்தக்கூடியவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கின்றது. இதில் நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகம் பிரதமராகக்கூடிய வாய்ப்பு கொண்டு அதிகமான வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கின்றது. அந்த வாய்ப்பு இந்த முறை அவருக்கு கிடைக்குமா என்பது பற்றி நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்க இருக்கின்றோம். நான் இப்போ லைம் லைட்டில் இருக்கக்கூடிய அரசியல் வாதிகளுடைய ஜாதகத்தில் ஆரம்பத்தில் இருந்து பார்த்த ஜாதகம், கொஞ்சம் அதிக வருஷங்களாக முன்னாடி இருந்தே பார்த்த ஜாதகம், நிறைய முறை பார்த்த ஜாதகம்னாலும் இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகமாகும். 2014-15 பிளாக் ஸ்பாட்டில் அது சம்மந்தப்பட்ட கட்டுரைகள் எழுதியிருக்கிறோம். அதே போல் அதுக்கப்புறம் 2019 வீடியோவை கொடுத்துருக்குறோம். அப்புறம் அவரோட ஆட்சி முறை எப்படி இருக்குங்கிற மாதிரிலாம் வீடியோ கொடுத்துருக்குறோம். இப்படி நிறைய முறை அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்துருக்குறோம். இதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தர்றேன். 2015 வாக்கில் நான் பிளாக் ஸ்பாட்டில் எழுதுனது, அதுக்கப்புறம் அவருடைய வீடியோ, அவருடைய ஆட்சி முறை எப்படி இருக்கும், இதெல்லாம் சொன்ன இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த டிமானிட்டேஷன், அதாவது பண மதிப்பிழப்பு செய்ததற்கு பிறகு, அந்தற்கு பிறகு வந்த தேர்தலில் கூட அவர் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கணிப்பை நம்ம செய்தோம். அதெல்லாம் அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கில் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ அவருடைய ஜாதகத்தை மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இந்த ஜாதகம் நிறைய நான் பார்த்த ஜாதகம், இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன், யோகங்களை பற்றி பேசியிருக்கிறேன். எல்லாமே இந்த பழைய லிங்க்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், அதை சென்று பார்க்கலாம். அதை பற்றி கொஞ்சம் பேசிட்டு இப்போ நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய இவர் மறுபடியும் பிரதமர் ஆவாராங்கிற அந்த கேள்வியிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது வந்து விருச்சக லக்னத்தில் சந்திரதேவனும் செவ்வாய் பகவானும் நீங்கள் திரையில் பார்க்குறீங்க. 4ஆம் வீட்டில் குரு பகவான், 5ஆம் வீட்டில் ராகு பகவான், 10ஆம் வீட்டில் சுக்கிர பகவானும் சனி பகவானும், அதே போல் 11ஆம் வீட்டில் கேது பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவானும் அங்கேயே கூட இருக்காங்க. இந்த மாதிரி அமைஞ்ச ஜாதகம். இவருடைய மிகச்சிறந்த சில யோகங்கள் பெற்ற ஜாதகமாக நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகம் அமைந்திருக்கின்றது. அதை நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். லக்னத்தை ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான், நீசபங்க ராஜயோகம் பெற்ற சந்திரதேவன், அதே போல் மிக உன்னதமான ஒரு யோகத்தை பெற்ற சூரியபுதன் காம்பினேஷன், இவைகளெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். லக்னத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற காரணத்தினால எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய முயற்சியையோ தன்னுடைய வீரியத்தையோ தன்னுடைய எதிரிகளை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு வீரம் அதை எந்த விதத்திலையும் குறைக்காதவர் அந்த லக்னத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றனால அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அதுவும் அந்த சந்திரனோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தோடு சேர்ந்து அந்த பலம் அவருக்கு கிடைத்தனால எந்த ஒரு இடத்துலையும் அவர் அதற்கு தன்னை தோல்வியை ஒப்புக்கொள்ளாத ஒரு தன்மையை அந்த இடத்துல கொடுத்துருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் வீரத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய முருகப்பெருமானின் விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். செவ்வாயையே நம்ம முருகக் கடவுள், அதுக்கு செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக முருகக் கடவுளை சொல்வோம். முருகக் கடவுள் போர்க்கடவுள் என்று வேதத்தில் சொல்லப்படுகின்றது. யுத்தத்திற்கு வேண்டக்கூடிய கடவுளாக சொல்லப்படுகின்றது. வீரத்தை காட்டக்கூடிய கடவுளாக நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட முருகக் கடவுளுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் போர் நட்சத்திரம் என்று அந்த நட்சத்திரத்துக்கு பேர். இந்த ஜனநாயக நாட்டில் தேர்தல் தான் போர். அந்த போரில் எதிரிகளை எந்த விதத்திலையும் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் எதிரிகளை எந்த அளவுக்கு நம்மளால் வீழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு வீழ்த்தக்கூடிய தன்மையை இந்த செவ்வாய் பகவான் லக்னத்தில் ஆட்சி பெற்றதுனால் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. கடுமையான போராளி என்று சொல்லலாம். அதே போல் அந்த சந்திரன் நீசபங்க ராஜயோகம் அடைந்ததுனால அவர்களுடைய ஜாதகம் ஆன்மீகத்தையும் தன் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக எடுத்துக்கொண்ட ஜாதகமாக அமைந்திருக்கின்றது. 9ஆம் இடத்தை தர்மஸ்தானம் என்றும் தவஸ்தானம் என்றும், அதே போல் 9ஆம் வீட்டை மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய நியாயஸ்தானம் என்றும் சொல்கின்றோம். நான் இதற்கு முந்தைய பதிவுகளில் கூட சொல்லியிருக்கிறேன். இவர் நரேந்திர தாமோதர் மோடி அவர்கள் ஏதோ ஒரு பிறவியில் இந்த நாட்டிற்கு தன்னால் முடிந்ததை செய்யணும்னு நினச்ச ஒரு கடுமையான ஒரு தவம் செய்த ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு பிறவியாக இருந்து இந்த மறுபிறவியில் இவர் ஏற்பட்டுகிறார். அதனால் இவருக்கு இந்த 9ஆம் வீட்டுக்கு அதிபதி லக்னத்தில் நீசமாகி நீச பங்கமாகி ஜென்ம லக்னத்தோடு சேர்ந்தது காரணத்தினால இவர் இதற்கு முன் நம்ம இந்திய நாட்டிற்கோ சேவை செய்யணும் சேவை செய்யணும் என்று நினைத்து அதற்காக சில புண்ணியங்களையோ தவங்களையோ செய்த ஒரு பிறவியாக, அதனால் தன்னுடைய அடுத்த பிறவியில் இந்திய பாரத நாட்டிற்கு சேவை செய்வதற்காகவே ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு பிறப்போடு பிறந்தவராக இவருடைய பிறப்பு அமைந்திருக்கின்றது.
அவருக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு தவம் செய்வதற்கோ தியானம் செய்வதற்கோ நேரம் இல்லை என்றாலும் கூட தவமும் தியானமும் மக்களால் செய்யப்படுவதற்கு இவர் உந்தக்கூடியவராகவும் இவர் தன்னுள் அதற்கு உண்டான விதை உள்ளவராகவும் அமைந்திருக்கின்றார். மற்ற கிரகங்களுடைய காரணத்தினால் அவருக்கு அதுக்கான நேரம் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் ஒரு தவ புருஷனுக்குண்டான ஒரு அம்சம் அந்த நீசபங்க ராஜயோகம் பெற்று சந்திரமங்கல யோகம் பெற்று லக்னத்தில் அமைஞ்ச ஜாதகமாக அந்த ஜாதகம் அமைந்திருக்கின்றது. அதே போல் புதிய சிந்தனை, புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது, இப்போ வரைக்குமே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதை தன்னுடைய லாங்குவேஜ் வகையில் அரசியல் அதை எப்படி பயன்படுத்தலாம்ங்கிறதுல சிந்தனையில் இருக்கார். இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10-15 வருடங்கள் கழித்தலாம் அது நரேந்திர மோடி அவர்கள் இருந்தாருன்னா அவர் பேசும்போது அந்த அரசியல் மேடையில் அவர் ஹிந்தியில் பேசும்போது அது அப்படியே தமிழில் கேட்குற மாதிரி, டிரான்ஸ்லேட்டரே தேவையில்லாதது மாதிரி, அந்த ஆன் the spot அப்படியே கேட்குற அளவுக்கு அது வளர்ச்சி கொண்டு வந்துடும். அந்தளவுக்கு இவர் அந்த புதிய தொழில்நுட்பங்களில் புதிய விஷயங்கள் மீது புதிய தொழில்நுட்பங்களினுடைய பரவுகளை ஆதரிக்கக்கூடியவராகவும் அதை தன்னுள் பயன்படுத்தக்கூடியவராகவும் இருக்கார். அதுக்கு காரணம் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான். மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருடைய சிந்தனையில் மாடர்ன் தன்மை, அதாவது அடிப்படையில் ஒரு ஆன்மீகவாதி, அவருடைய அடிப்படை தன்மைக்குள்ளே அவர் வந்து மெச்சூர் பர்சன். ஆனால் இந்த உலகத்துக்குன்னு வரும்போது அவர் அந்த மாடர்ன் ஆன விஷயங்களை, புதிய விஷயங்களை ஏற்றுக்கொண்டு ஆதரிக்கக்கூடியவராகவும் இருப்பார். தன்னளவில் அவர் ஒரு மெச்சூர் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் வெளி அளவில் அந்த மாடர்னாக வரக்கூடிய விஷயங்களை, புது டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடியவராகவும் அதுக்கு தகுந்த மூளை சிந்தனை கொண்டவராகவும் இந்த ஐந்தாம் வீட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ராகு அமைஞ்சது. ஐந்தாம் இட புத்தி ஸ்தானம், தி ஸ்தானம் என்று ஜோதிடத்தில் சொல்வார்கள். அங்கே ராகு அமைஞ்சதுனால இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அவருக்கு ஏற்பட்டது. அதில் டெக்னாலஜிக்கும் கம்ப்யூட்டருக்கும் புதிய தொழில்நுட்பங்களுக்கு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உச்சம் பெற்று அதை பார்த்தது, சூரிய பகவானும் பார்த்தது. அதுக்கு மேலும் அந்த ராகுக்கு வலிமை கொடுத்திருக்கின்றது. குரு பகவானுமே இதற்கு ஒத்துழைப்பாக தான் ஜாதகத்தில் அமைஞ்சிருக்காங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் கும்பராசியில் அமைஞ்சது, வக்ர குருவாக அமைஞ்சது. அவரும் இதற்கு ஒத்துழைப்பு தரக்கூடியவராகவே குருவும் அமைந்திருக்கின்றார். அடுத்ததாக அவருடைய ஜாதகத்தில் முக்கிய யோகமாக இருப்பது சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை. அவருடைய ஜாதகத்திற்கு பாதிப்பான சேர்க்கை. அதை நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துக்கிறோம்.
அவருடைய திருமண வாழ்க்கை, ஆன்மீக தேடல், அதே போல் வந்து சனி பகவான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டதுனால தன்னுடைய பிறந்த பூமியிலேயே அவர் அதிக காலங்கள் இல்லை, சுற்றிக்கிட்டே தான் இருக்கார். இப்பவும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கார். தன் பிறந்த பூமியில், தன் பிறந்த சார்ந்த மக்கள் சார்ந்த பூமியிலேயோ, அதே போல் ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல நிம்மதியான எந்த விதமான கடமைகளும் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அவருக்கு அமையலை, இனிமேலும் அமையாது. சுற்றிக்கிட்டே இருக்க போகிற, நாட்டுக்கு கடமைகளை செய்துகிட்டே இருக்க போகிறாரு. அதாவது சுகவாசின்னு சொல்லுவாங்க. இந்த சுகவாசியாக உட்காரக்கூடிய தன்மைங்கிறது அவருக்கு வாழ்க்கையிலேயே கிடையாது. உழைத்து கொண்டே இருக்கணும். ஒர்க்காலிக்குன்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் பார்த்தா தெரியும். ஒர்க்காலிக்குன்னு சொல்லுவாங்க, வேலையவே பிரதானமாக கொண்டவர்கள். அந்த மாதிரியான ஒரு ஜாதகம் இது. அது சனி பகவான் சுக்கிர பகவான் அமைஞ்ச விதம் வந்து கொஞ்சம் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட்ஸ். 11ஆம் வீடம்ங்கிறது வந்து சூரியன் புதன் சேர்க்கை கேதுவோடு சேர்ந்த சூரியன் புதன் கேதுனுடைய சேர்க்கைன்றது மிகச்சிறந்த ஒரு ராஜயோகமாக இந்த ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கு. அதுவும் புதன் பகவான் வந்து சூரிய பகவானுக்கு முன்னாடி பயணிக்கக்கூடிய காலத்தில் அவர் பிறந்துக்கிறார். அதாவது நம்மளுடைய பார்வை முதல்ல புதன் மேடு பட்டுட்டு அப்புறம் தான் சூரியன் மீது படும். அந்த மாதிரி சூரியனுக்கு முன்னாடி புதன் பகவான் இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் உச்சத்துலையும் இருக்கார். சூரியனுக்கு முன்னாடியும் இருக்கார், அவர் உச்சத்துலையும் இருக்கார். அந்த சூரிய தேவனும் நல்ல நிலைமையில் இருக்கார். சொந்த நட்சத்திர சாரத்தில் உச்சம் பெற்ற புதனோட சேர்ந்து அமைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு 2-3 ராஜயோகங்களை உண்டாக்கக்கூடியதை இந்த ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கு. பாரிஜாத யோகம், அதே போல் புதாதித்ய யோகம் என்று 2-3 ராஜயோகங்களுக்கு உண்டான 3க்கும் மேற்பட்ட ராஜயோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சூரியன் புதன் கேது பகவானுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் சொன்னதுனால எப்பவும் வேலை வேலை வேலை. அதே போல் மக்கள் புகழ், எப்படி தான் இவருக்கு மக்கள் புகழ் கிடச்சிச்சு அப்படின்னு பல பேர் ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா இவரை எந்த அளவுக்கு திட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவர் வளர்ச்சி அடைகிறார். அதுதான் ஒரு ஆச்சரியம். அதுதான் அந்த சூரியன் கேதுனுடைய புதனுடைய தன்மை. ஒரு நாட்டினால் விசா கொடுக்க மாட்டேன் என்று அறிவிக்கப்பட்ட ஒருத்தரை அமெரிக்கா அவரை தன் நாட்டிற்கு வர வேண்டும் என்று, சிறப்பு விருந்தினராக வர வேண்டும் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு மாற்றமான ஜாதகம். எந்த ஒரு நாடு உங்களுக்கு விசா தர மாட்டேன், நீங்கள் இந்த நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த நாடு சிறப்பு விருந்தினர்கள் கொடுத்து அவரை அழைக்கிற அளவுக்கு அவருடைய நிலை மாறுறது அந்த சூரியன் புதன் கேதுனுடைய தன்மை. அதனால் இதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து எப்பவுமே வந்து மக்களோடு இருப்பதும் உழைப்பிலேயே இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு மற்றவங்களுடைய கஷ்டங்களை வந்து உணரக்கூடிய தன்மையை அவர் சின்ன வயதிலேயே அதை பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்ததுனால தான் அவருக்கு வந்து மக்களுடைய, ஏன்னா மக்களோட சேரும்போது கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் கழித்து போர் அடிக்கலாம், கொஞ்சம் காலங்கள் கழித்து இவங்களுக்கு கேட்குறவங்க, சொல்கிறத கேட்குறவங்க, கேட்காதவங்க, எதிர்க்கிறவங்க, ஆதரிக்கிறவங்க நிறைய பேரை பார்க்க வேண்டிய சூழல் வரும்போது வந்து கொஞ்சம் காலங்கள் கழித்து சோர்வடையலாம். ஆனால் அந்த சோர்வு இவருக்கு துளியும் வராத அளவுக்கு இந்த சூரியன் புதன் கேது பகவானுடைய சேர்க்கை, அந்த கேது பகவான் உள்ளே வந்ததுனால அதுக்குள்ளேயும் ஒரு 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 ஞானம், ஆன்மீகம் விஷயத்தையும் பார்க்காத ஒரு தேர்தல் சுற்றுப்பயணம் செய்யும்போது கூட ஒரு கோயிலை பார்த்துட்டு வர்ற அளவுக்கு அந்த கேது பகவான் உள்ளே அமைஞ்சிருக்கார் அவருடைய ஜாதகத்தில். வேலை வேலை வேலை, ஆன்மீகம், ஓய்வு இல்லை, மக்கள் சிந்தனை, இதில் அவருடைய ஜாதகம் இந்த சூரியன் புதன் சேர்க்கை. அந்த புதன் மிகச்சிறந்த யோகத்தில் அமைஞ்சதுனால அவர் மக்களை ஈர்க்கக்கூடிய இடத்துக்கு வந்து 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 நின்றுச்சு ஜாதகத்தில். எவ்வளோ பேர் அவரை வாழ்நாளில் அவருடைய காரியங்களுக்காக அவரால் ஈர்க்கப்படக்கூடியவராக, அவரை தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடியவர்களாக லட்சம் லட்சமாக ஆகி இப்போ கோடி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து அவருடைய பலம் 37% மேலே போன முறை வாக்கு பெற்றிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி அவர். அதில் இவர் முகத்துக்காக குறைஞ்சபட்சம் ஒரு 10% மேலே ஓட்டு கிடச்சிருந்தாலும் 10%ங்கிறது இந்தியாவுடைய 128 கோடி மக்கள் தொகையில் கணக்கு பண்ணிக்கோங்க. 10%னா கூட எத்தனை கோடி மக்களுடைய ஆதரவு அவர் ஒரு தனி மனிதனாக பெற்றிருக்கிறார். கட்சியாக 37% பெற்றாலும் தனி மனிதனாக எவ்வளவு கோடி மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிறார். இதுக்கெல்லாம் அந்த சூரியன் புதன் கேது பகவானுடைய சேர்க்கை. அது நம்ம விரிவாக பார்க்கும்போது தசாம்சம் பஞ்சாம்சம் இந்த உள்ள வர்க்க சக்கரங்களோடு போகும்போது அதுக்கு நிறைய பலம் என்ன இருக்குங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஆக இந்த அளவுக்கு பலமான ஒரு ஜாதகம் மிகுந்த பலமான ஒரு திசையில் நடந்துக்கிட்டு இருக்கு இவருடைய ஜாதகத்தில். போன முறை தேர்தலில் அவர் ஜெயிப்பாரா என்று ஒரு கேள்வி வரும்போது ஜெயிப்பார் என்று சொன்னது மட்டுமல்லாமல் அடுத்த முறை இவருக்கு சிறப்பான ஒரு திசை நடக்கப் போகிறது என்றும் நான் ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்திருந்தேன். அந்த சிறப்பான திசை வந்து செவ்வாய் பகவானுடைய திசை. அந்த திசை தான் இப்போ வாழ்க்கையில் அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த திசையில் தான் நிறைய காரியங்கள் அவர் ஆற்றிட்டு இருக்காரு. 2020க்கு பிறகுலேருந்து 21லேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. 21, 22 இந்த மாதிரி ஆரம்பித்து நடந்துகிட்ருக்கு. இந்த செவ்வாய் பகவான் திசை வந்து 2027ல் லாஸ்ட்டில் முடியும். இந்த செவ்வாய் பகவான் நான் சொன்னேன் இல்லையா, எந்த காரணத்துக்கு கொண்டும் தோல்வியை ஒப்புக்கொள்ளாத ஒரு வீரத்தை எதிர்த்து நின்று போராடக்கூடிய தன்மையும் வெற்றியையும் ஏற்படுத்தி தரக்கூடியவன். ஆறாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் அதிபதியமாகி லக்னத்தில் ஆட்சி பெறுவது என்பது வெற்றி வீரன், போர் வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். தோல்வி அடையாத ஒரு வீரன் என்று சொல்லுவார் அந்த காலத்தில். இந்த காலத்துக்கு ஏற்ற ஜனநாயக போரில் அவர் தோற்காமல் தொடர்ந்து ஜெயித்து கொண்டு வருகின்றார். அப்படி ஒரு வெற்றியை கொடுத்ததற்குண்டான ஒரு யோகம் செவ்வாய் பகவானோடு சந்திரமங்கல யோகத்தோடு சேர்ந்து அமைஞ்ச யோகம். அந்த நீசபங்க ராஜயோகத்தோடு அமைஞ்சிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்யாதிபதியோடு சேர்ந்து ஆட்சி பெற்று அமைஞ்சிருக்கக்கூடிய லக்னாதிபதியான செவ்வாய் பகவான், நான் முக்கியமாக சொன்ன மாதிரி விருச்சிக லக்னத்திற்கு யோகாதிபதியான குரு பகவானுடைய சாரம் பெற்று அமைஞ்சிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அந்த செவ்வாய் பகவானுடைய திசை இப்போ அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்பவும் அவர் பெரும் புகழோடு தான் வலம் வர்றாரு. நான் வசிக்கிற பூமி கோயம்புத்தூர். இப்போ நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுற சமயத்தில் அவர் கோயம்புத்தூரில் இருக்கார். இப்படி எல்லா நாட்டில் எல்லா திசைகள்லையும் அவர் போயிட்டு வந்துட்டு இருக்கார். இந்த காலம் அவருக்கு ஒரு பொன்னான காலமாக தான் இருக்குது. வரும் காலம், வரும் தேர்தல் காலம் என்று பார்க்கும்போதும் செவ்வாய் பகவானுடைய திசையில் புதன் பகவானுடைய காலகட்டம் தான் தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் ரிசல்ட்ஸ் வரக்கூடிய காலகட்டமாகவும் இவருடைய ஜாதகத்தில் இருக்கின்றது. புதனை பற்றி நான் சொன்னேன். மிகுந்த பலத்தோடு இவரோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சூரியன் புதன் சேர்க்கை கேதுவோடு சேர்ந்து, அதுக்கடுத்து செவ்வாய். இதில் மிகுந்த பலத்தோடு கூடியவன் புதன் பகவான் சூரியனோடும் கேது பகவானோடும் சேர்ந்து உச்ச பலத்தோடும் சூரியனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகமாகவும் அமைஞ்சு ஒரு ஒரு என்ன சொல்றது, படை பலத்தோடு அமைஞ்சிருக்கார் அந்த புதன் பகவான். சூரியனுங்கிறத கிங்குன்னு ஜோதிடத்தை சொல்வார்கள். அவர்கள் தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதியாக அமைஞ்சிட்டு எந்த ஒரு செயல் ஒரு மனிதன் செய்தாலும் அதை லாப நோக்கத்தோடு தான் செய்கிறார். அதுவும் அடிக்கடி நரேந்திர மோடி சொல்வார்கள், நான் குஜராத்தி, எந்த ஒரு உழைப்பு செய்தாலும் அதுக்கு சரியான பலன் வரணும், பெனிஃபிட் வரணும், லாபம் வரணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி அந்த சூரியன் புதன் சேர்க்க வேலைக்கு உண்டான லாபத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வேலைக்கு அதிபதியை லாபஸ்தானத்து அதிபதியோடு சேர்ந்து இருக்கிற மாதிரியான சேர்க்கை. அதில் கேது வந்து சேர்ந்ததுனால அதில் ஒரு அறிவும் சேர்ந்திருக்கு, ஆன்மீகமும் சேர்ந்திருக்கு. இது போன்ற ஒரு புதன் பகவானோட தசை ஒரு வாழ்க்கையில் இப்போ செவ்வாய் பகவானோட திசையில் புதன் பகவான் புத்தி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த முறை இவர் மறுபடியும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஜாதகத்தில் மிக உயர்ந்த பலத்தோட ஜாதகம் இருக்குது. இவருக்கு எதிர்த்து போட்டியிடக்கூடிய பிரதமர் வேட்பாளர்கள் இல்லாததும், அப்படியே வந்தாலும் அவர்கள் இந்த ஜாதகத்தை விட பலமான ஜாதகம் அமைஞ்சிருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இவரை தோற்கடிக்க முடியும். அப்படி எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அந்த மாதிரி இல்லாதனாலையும் இவர் நிச்சயமாக அடுத்த முறையும் பிரதமராக வருவார். இதில் எனக்கு தெரிஞ்சு புதன் பகவான் உச்சம் பெற்று அதி பலத்தோடு அமைஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த தடவை நரேந்திர மோடி அவர்கள் ஜெயிக்கிற வெற்றி என்பது ரெக்கார்ட் பிரேக்கிங்காக இருக்கும். அதாவது இதற்கு முன் ஏற்பட்ட வெற்றியை பிரேக் பண்ணக்கூடிய ஒரு வெற்றியாக, அல்லது அந்த வெற்றிக்கு இவருடைய வாழ்க்கையில் அது பிரேக்கிங் வெற்றியாக, ரெக்கார்ட் பிரேக்கிங் வெற்றியாக அமையும்.
இந்த நரேந்திர மோடி அவருடைய ஜாதகத்தில் இந்த முறை பிரதமராகவும் வருவார், ரெக்கார்ட் பிரேக்கிங் அளவுக்கு வெற்றியை அடைவார். அதாவது இவர் இதற்கு முன் அடைந்த வெற்றியை விட சிறந்த வெற்றியை அவர் இந்த முறை அடைவார். உதாரணம் நான் சொன்ன மாதிரி 37% போன முறை வாங்கியிருக்காங்க கட்சியாக. அதை விட நிச்சயமாக பல மடங்கு ஜாஸ்தியாக அல்லது பல சதவீதம் ஜாஸ்தியான அளவு வெற்றியை அவர்கள் அடைவார்கள். அடுத்ததாக இந்த முறை அவர் அதிகமாக தமிழ்நாட்டை கடந்த 5 வருடங்கள் பார்க்கும்போது தமிழ்நாட்டிற்கு அதிகமாக ஒரு கருத்து எண்ணம் செலுத்தியிருப்பது போல தெரிகிறது. நான் அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகத்தையும் பார்த்து நான் பதிவாக இட்டிருக்கிறேன். இந்த இரண்டு பேருடைய ஜாதக சேர்க்கை என்பது இந்த முறை தமிழ்நாட்டிலும் கூட ஒரு கணிசமான வாக்கு பலத்தை ஏற்படுத்தி தரும் என்பது நன்றாக தெரிகிறது. ஏன்னா அவருடைய ஜாதகமும் அதை காட்டுகிறது, இவருடைய ஜாதகமும் அதை காட்டுகிறது. அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி எங்கே அதிகமாக போகிறாரோ, எங்கே எதிரிகள் அதிகமாக சந்திக்கிறாரோ அங்கே அவர் வெற்றி அடைஞ்சிட்டு வர்றார். அப்போ இங்கே அதிகமாக வர்றதும் இங்கே அதிகமாக அவர் அந்த எதிர்ப்புகளை விஷயங்களை சந்திப்பதும் அவருக்கு வந்து ஒரு வெற்றியை ஏற்படுத்தி தரும். அதுபோக அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகம், பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவருடைய ஜாதகம், இதெல்லாம் காம்பினேஷனாக சேரும்போது ஒரு கணிசமான அளவு வெற்றியை இந்த தமிழ்நாட்டில் கூட அவர் பெறலாம் என்பது போன்று எனக்கு தோன்றுகிறது. ஆக இந்த ஜாதகமாகப்பட்டது வந்து மறுபடியும் பிரதமராக வாய்ப்புள்ள ஒரு ஜாதகம். இவரை வீழ்த்தணும், நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னும் ஒரு 2027 வரைக்குமே இவருக்கு இந்த செவ்வாய் திசை முடிகிற வரைக்குமே இவரை வீழ்த்துவதற்கான அந்த வேலை, வீழ்த்துவதற்கான ஒரு ஒரு வாய்ப்பு வரணும்ல, வீழ்த்துவதற்கான ஒரு விஷயம் வரணும். அது 2027 வரைக்கும் வராதுங்கிற மாதிரி தெரியுது. 2027க்கு பிறகு தான் அந்த செவ்வாய் பகவான் திசை முடிஞ்சதற்கு பிறகு தான் அதற்கான சூழல்கள் வரலாம். ஏன்னா அப்போ அவர் 78 வயதிற்கு மேலே, 77 78 வயதுக்கு மேலே இருக்கும். அப்படி ஒரு சூழல் வரும்போது தான் உடல்நிலை குறைவு ஏற்படலாம், அல்லது உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு வரலாம். அதே போல் எனக்கு தெரிஞ்சு இவர் இருக்கிற காலம் வரைக்கும் இவரை வீழ்த்துவது என்பது மிகச் சிரமம். அதற்கு வந்து எப்படி இவர் தன்னை நாட்டுக்கு ஒப்படைத்து வேலை செய்கிறார். அதாவது வந்து எனக்கு கட்சி சார்பு கிடையாது, எந்த கட்சியும் நமக்கு, எந்த கட்சியோட சார்பும் நமக்கு கிடையாது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை இந்த மண்ணுக்கு கொடுத்து அதுக்காக தன் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கார், தொடர்ந்து உழைச்சிட்ருக்கார். 73 வயசுலையும் இன்றும் உழைத்து கொண்டிருக்கிறார். உழைப்பு மட்டுமல்லாமல் அந்த உழைப்பில் வந்த பலனை தன்னுடைய தனி குடும்பத்துக்கோ தனி சொந்த பந்தங்களுக்கோ சேர்க்காம அதை முழுக்க முழுக்க நாட்டுக்காகவே சேவை செய்கிற அளவுக்கு உழைத்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா? இந்த இதை வந்து ரொம்பவும் மூடி மறைக்க முடியாது. ஏன்னா வரலாறு படிக்கிறோம், வரலாறுல தெரிஞ்சிடும் அவர் என்ன வச்சுருக்காருங்கிறது தெரிஞ்சிடும். எப்படி காமராஜர் வாழ்ந்தபோது, முதலமைச்சராகி இறந்தபோது என்ன சொத்து வச்சுருந்தாருங்கிறது இன்றைக்கும் பெருமையாக எல்லாரும் சொல்லுவாங்க. அப்போ தெரிஞ்சிடும், வரலாற்றை மறைக்கவே முடியாது. ஏனென்றால் அவங்களுடைய காலத்திற்கு பிறகு அவர் என்ன வச்சுருந்தாங்க, மக்களிடம் என்ன நற்பெயர் வச்சுருந்தாங்க, சொத்தாக என்ன வச்சுருந்தாங்க, செயலாக என்ன வச்சுருந்தாங்கங்கிறது வெளியே வந்தே தீரும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பெரிதாக மறைக்க முடியாது. அதனால் பெரிதாக எனக்கு தெரிஞ்சு தனக்கென்று தனியாக எதுவும் சொத்துக்களோ, தனக்கென்று தனியாக பெரிய ஒரு வாழ்க்கையோ சொகுசோ ஒரு இதோ அவர் அதிகமாக வைத்து கொள்ளவில்லை என்பதுதான் அவருடைய வரலாற்றை படிக்கும்போதோ அல்லது அவருடைய செயல்களை பார்க்கும்போதோ தெரிகின்றது. ஆக எந்த ஒரு வகையில் நாட்டுக்கு சேவை செய்கிறார். அந்த சேவையாகப்பட்டது இன்னும் அவருக்கு 2027 வரைக்கும் ஜாதகம் கம்பீரமாக தான் இருக்குது. அப்போ அடுத்த தேர்தலை பற்றி தான் பேச வேண்டியிருக்கும். இந்த தேர்தலை பற்றி பேச வேண்டியதில்லை. இந்த தேர்தலில் அவர் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் தெரிகின்றது. அது நான் குறிப்பாக சொன்னது போல் ரெக்கார்ட் பிரேக்கிங் வெற்றியை அடைவார் என்பது எனக்கு தெரிகிறது. எல்லாமே ரெக்கார்ட் பிரேக்கிங்காக தான் இருக்கும். 37% போன மாதிரி வாங்கினோன்னா இந்த 37 தாண்டி 39 தொட்டா ரெக்கார்ட் பிரேக் ஆயிடுச்சு. அது மாதிரி எல்லாமே அவர் ரெக்கார்ட் பிரேக்கிங்காக தான் இந்த முறை அமைந்திருக்கும் என்று கூறி, நான் முதலே சொன்னதும் கடைசியாக சொன்னது போல் இந்த கட்சி சார்பற்று தான் நான் இதெல்லாம் பார்க்குறேன். இருக்கிறத சொன்னேன். அன்னைக்கு நான் 2014-15 பார்க்கும்போதும் அது நான் சொன்னது தான். 2019 பார்க்கும்போதும் நம்ம சொன்னது நடந்தது. நம்ம அப்பவுமே அதை சொன்னால் நமக்கு ஜாதகத்தில் இருக்கிறத சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம். இப்போவுமே அதான் சொல்கிறோம், ஜாதகத்தில் இருக்கிறத சொல்கிறோம், அவ்வளோதான். இவரை வீழ்த்த முடியாது, வீழ்த்த முடியும், வீழ்த்த முடியும், வீழ்த்த முடியும். ஆனால் எப்படி வீழ்த்த முடியும், யார் வீழ்த்தக்கூடியவன் வருவான், அவருடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்ததுக்கு பிறகு தான் அதை நம்ம சொல்ல முடியும். அதற்குரிய அளவு ஒருத்தர் மேலே எந்திரிச்சு வரணும். அப்படி வரும்போது தான் அவருடைய ஜாதகம் அந்த வீழ்த்துறதுக்குரிய தன்மை பலம் பெற்றவராக இருக்க வேண்டும், இருக்கணும். அப்படிதான் நம்ம இதை சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு இவர் மாதிரி இன்னொருத்தரை அவருடைய கட்சியிலிருந்து உருவாக்குறதே கஷ்டம். அப்படி கிடைச்சிட்டா அந்த கட்சிக்கு நல்லது. ஆனால் அப்படி ஒருத்தர் இவர் மாதிரி இன்னொருத்தரை அந்த கட்சியிலேருந்து ஒருத்தர் உருவாகி வர்றது, இவர் அவரை தனக்கு பின் சீடனாக வழிகாட்டுவது, இப்படி மேலே எந்திரிச்சு வர்றது கஷ்டம். இவர் மாதிரி இன்னொருத்தர் கிடச்சி இவர் அவருக்கு அடையாளம் கொடுத்து அவர் இவர் போலையான விட்டிருக்கக்கூடிய குணங்கள், இவர் விட்டிருக்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் அவரிடமும் இருக்கணும். கர்வம், சுயநலம் எல்லாம் உள்ளே வந்துருச்சுன்னா அந்த இடத்துல பிரிவு வந்துடும், கட்சிக்குள்ளே சேதமாயிடும். கட்சிக்குள்ளே சேதமாச்சுன்னா இந்த வெற்றி மாபெரும் வெற்றி கிடைக்காது. ஸோ இவருக்கு அடுத்த ஒருத்தரை உருவாக்குறதும் இவர் காலத்திலேயே இவருடைய அந்த கட்சிக்கு உண்டான பலமான அடுத்த கட்ட தலைமைகளை உருவாக்கி வைத்துக் கொண்டிருப்போம். சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்ட தலைமைகளை உருவாக்கணும். சேவை மனப்பான்மையோடு இவர் போல இருக்கக்கூடிய தன்மையில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றதெல்லாம் சவால்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். இவருடைய ஜாதக சவால்கள் இல்லை, இவருடைய கட்சியிலேயோ அல்லது இவருக்கு அடுத்து யார் கொண்டு வர்றது அப்படிங்கிற இடத்துல தான் சவால்கள் வரலாம்ங்கிற மாதிரி எனக்கு தோன்றுகிறது. அதை நம்ம பின்னாடி வருங்காலங்களில் பார்க்கலாம். ஆக இந்த முறையும் வெற்றி அடைவார் என்பது தெரியக்கூடிய ஜாதகமாக இருக்குது. அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திரம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.